ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமது அன்றாட வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் பல திறமைசாலிகளை பார்த்து ஆச்சரியப்படுவோம். இவர்கள் பிற்காலத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்று பிரபலமாவார்கள் என்று கணித்திருப்போம். ஆனால் நாளடைவில் அவர்களில் மிக சிலரே வெற்றியடைகிறார்கள். பெரும்பாலானவர்கள் நாம் எதிர்பார்த்த அளவு சாதனைகள் புரிவதில்லை என்பதை விட இருந்த சுவடே தெரியாதபடி காணாமல் போய்விடுவதுண்டு. அவர்களில் எவரையாவது சந்திக்க நேரும்போது, சின்ன வயதில் பள்ளியில் கால்பந்து விளையாட்டில் சூரப்புலியாக இருந்த நீங்கள் தற்போது சம்பந்தமே இல்லாமல் கணக்கு எழுதி கொண்டிருக்கிறீர்களே என்று கேட்டால் பெரும்பாலானவர்கள் சொல்லும் பதில் என்னவாக இருக்கும் தெரியுமா? விதி. விதி என்ற ஒற்றை சொல்லில் அவர்களது தோல்விகளை மறைத்துக் கொள்வார்கள். விதி என்பது தங்களுக்கு தாங்களே எழுதி கொள்ளும் முடிவுரை என்ற உண்மை அவர்களுக்கு புரிவதில்லை. விதி என்பது எழுதப்படுவதல்ல, ஏற்படுத்திக் கொள்வது என்பதே நிதர்சனமான உண்மை. தோல்வியடைந்த மனிதர்களை ஆழமாக ஆராய்ந்து பார்த்தால் அவர்களிடம் மூன்று குணாதிசயங்கள் இருப்பதை கண்டிப்பாக காண முடியும். அதில் முதலாவது, சாதனை புரிந்தே தீர வேண்டும் என்ற அக்னி, அதாவது வெறி இருப்பதில்லை. இந்த வெறி இல்லாதவர்களிடம் எத்தனை திறமை இருந்தாலும் அவர்கள் பிரகாசிப்பதில்லை. இரண்டாவது, அவர்களது செயல்பாடுகள் சீராகவும் தொடர்ச்சியாகவும் ஒரே விஷயத்தில் இருப்பதில்லை. இன்று ஒன்றில் ஆர்வமாக இருப்பவர்கள் நாளை வேறொன்றில் தீவிர ஈடுபாடு காட்டுவார்கள். சில நாட்களில் மீண்டும் புதிதாக வேறொன்றின் மீது ஆர்வம் என்று வெற்றி நோக்கத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். மூன்றாவது, அவர்கள் வெற்றி வரும் வரை பொறுமையாக தாக்கு பிடித்து நிற்பதில்லை. தற்காலிக தோல்விகளுக்கு பயந்து பின்வாங்கி விடுவார்கள். தற்காலிக தடங்கல்களும் நிராகரிப்புகளும் தோல்விகளும் முயற்சிகளை கைவிட அவர்களுக்கு போதுமானவையாக இருக்கும். இந்த மூன்று தவறுகளையும் வெற்றியாளர்கள் செய்வதில்லை என்பதை பல வெற்றியாளர்களின் வாழ்க்கை அனுபவங்களிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஒரு துறையில் வெற்றியடைய வேண்டும் என்று விரும்பினால் அதில் உறுதியாக நிற்க வேண்டும். திறமை மட்டுமே வெற்றி பெற போதுமானதல்ல என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எத்தகைய திறமையாளருக்கும் உடனடி லாட்டரி போல் வெற்றி வந்து மடியில் விழுந்து விடாது. வெற்றி பயணத்தின் போது தடங்கல்கள், தோல்விகள் சகஜம் என்பதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு ஈடுபாடு குறையாமல் தொடர்ந்து பயணப்படுங்கள். நீங்களாக ஏற்றுக்கொள்ளாத வரை தோல்வி நிச்சயமானதல்ல. அது வெற்றிக்கு முந்தைய இடைநிலையே. பொய்யான விதியை ஏற்றுக்கொண்டு முயற்சியை கைவிடாதீர்கள்.